அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த் சுந்தரம் பேசுகிறேன். ஸோ இனிஷியலாக பார்த்த கிளிப்பை வந்து நைன்டீன் செவன்ட்டீஸ் டிவியில் எப்படி ஆட் வருமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இப்போ அந்த ஃபுட்டேஜை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஒரு COLOR GRADING, கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம colour grading, colour colour correction tutorial DaVinci Resolve எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த எஃபெக்ட் எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்றது தான் இந்த டியூட்டோரியல். ஓகே, ஸோ பேசிக்காக வந்து இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து இந்த வீடியோவோட டைம் லைன். ஸோ டைம் லைனில் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து இங்கே கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே எடுத்திருக்கிற ஃபூட்டேஜ் பற்றி பேசிடலாம். நீங்கள் இந்த ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா இது வந்து Blackmagic Pocket Cinema camera four K, அதில் Sirui anamorphic lens fifty mm lens வந்து யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நோட் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து நான் வந்து ஒரு பேரலல் மிக்சர் யூஸ் பண்ணி இந்த நோட் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாத்தையும் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பேசிக்காக வந்து கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம், எக்ஸ்போஷர், அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் டோனிங்கில் வந்து பேலன்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் செகண்டரியாக இருக்கிற ரெண்டு நோட் அதில் வந்து வின்யாட்டிங், கிரெயின் இதை ஆட் பண்ணி இப்போ வந்து எப்படி இதை வந்து கலர் கிரேட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ ஏற்கனவே இது ப்ரீ அசம்பிள் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு நோட்டில் போயிட்டு ஒரு ஒரு நோட்லேயும் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து கோ த்ரூ பண்ண போகிறேன். Okay, so first colour space transform. அதுக்கு முன்னாடி இந்த ஃபூட்டேஜ் பற்றி ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். ஸோ இந்த ஃபூட்டேஜ் நீங்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக் ரால் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு. ஸோ அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, கிளியராக இருக்குது. இது வந்து ஒரு SIRUI அனமார்பிக் லென்ஸில் எடுத்திருக்காங்க. அதோட வின்யாட்டிங் உங்களுக்கு தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷேடோ ரீஜனில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த பிளாக் ஸ்பாட் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஷேடோவில் வந்து கான்ட்ராஸ்டே கிடையாது. ஸோ நம்ம வந்து பேக்ரவுண்டும் சப்ஜெக்ட்டும் வந்து ஆல்மோஸ்ட் ஈவனாக தான் வந்து லைட் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த பிக்சர் இருக்குது. இதை எப்படி நம்ம இம்ப்ரவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் இந்த ஷார்ட்டை வந்து ஹீரோ ஷார்ட்டாக வச்சுட்டு இப்போ இப்போ வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ண போகிறேன்னு காமிக்கிறேன். ஸோ பேசிக்காக இப்போ வந்து நம்ம டைம் லைன் கிளிப் ரெண்டுத்துலேயுமே என்ன பண்ணியிருக்கோம்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ எல்லா ஃபூட்டேஜும் ஒரே கேமராவில் எடுத்துருக்கிறதுனால எந்த சேஞ்சஸும் பண்ணல. COLOR GRADING ஃபுல்லாகவே கலர் கரெக்ஷனும் கிரேடிங் எல்லாமே வந்து டைம் லைன்லேயே பண்ணிட்டேன். ஸோ இது பண்ணும்போது இருக்கிற எல்லா கிளிப்புக்கும் வந்து இந்த எஃபெக்ட் அப்ளை ஆகணும். அதுதான் வந்து பேசிக்காக டைம் லைன் லெவலில் வந்து நம்ம அப்டேட் பண் கலர் கிரேட் பண்ணுறதுக்கான ரீசன்.
ஸோ அதே தான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஷார்ட்டை ப்ரைமரியாக வச்சுட்டு நான் வந்து டைம்லைனில் போயிட்டு காமிக்கிறேன் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட் நோட், இந்த நோடல் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஃபஸ்ட் நோட் எனேபிள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது டாவின்சி ஒயிட் கேமா, அதுலேருந்து DaVinci intermediate, Blackmagic gen four five, அதுலேருந்து Blackmagic film gen five. இதுதான் வந்து first transform, colour space transform. So இந்த செட்டிங்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம். இப்போ வந்து நம்ம Blackmagic film five ஜென்ல ஜென் ஃபைவ்லேருந்து ஒரு ரெக் செவன் ஜீரோ நைனுக்கு கொண்டு வர போகிறோம். ஸோ இதை எனேபிள் பண்ணுறேன். ஸோ எனேபிள் பண்ணால் நீங்கள் இந்த ஃபுட்டேஜை பார்த்தாலே தெரியுது, ஷேடோஸில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே வந்து ஆக்சுவல் ரெக் செவன் ஜீரோ நைனுக்கு வந்து மெஜெண்டா ஷிஃப்ட்டு கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து தான் நம்ம கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கோப் ஒரே ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணிவிடும். ஷேடோ ரீஜனில் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் டீட்டெயில்டு. ஸோ நம்ம எக்ஸ்போஷர் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது தெரியுது. ப்ளஸ் இந்த மெஜெண்டாவோட ஷிஃப்ட் இருக்குது. ஸோ பேசிக்காக அந்த SIRUI லென்ஸ் ஃபிஃப்டி எம்எம்மில் வந்து ஸ்லைட்டாக மெஜெண்டாவோட ஷிஃப்ட் இருக்கும். அது வந்து நம்ம கொஞ்சம் கலர் வந்து பேலன்ஸ் பண்ணால் தான் வந்து அந்த கேஸ்டிங், இந்த இதோட கேஸ்ட் வந்து வெளில போகும். ஸோ யூஸ்வலாக பிளாக் இருக்கிற ரீஜனில் தான் வந்து இந்த மோஸ்ட் டாமினண்ட்டாக நம்ம அந்த இதை பார்க்க முடியும். அதனால் வந்து அதை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ்போஷர் கரெக்ஷன். இப்போ எக்ஸ்போஷர் என்ன பண்ணியிருக்கேன்னா பிளாக்ஸை பிளாக்காக கொண்டு வந்திருக்கேன். பின்னாடி ஒரு லைட் இருக்குது, அந்த லைட் வந்து உங்கள் பின்னாடி வந்து கேஸ்ட் ஆகுது. ஸோ அதுவும் ஓகே. ஸோ ஷேடோஸும் வந்து நான் ஃபுல்லாக க்ரஷ் பண்ணல, பட் ஒரு லெவலுக்கு வந்து இதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஷேடோ ரீஜன் ப்ளஸ் இந்த ஹைலைட் ரீஜன், அதுக்கப்புறமா இந்த ஸ்ட்ராப்ஸ்லாம் பார்க்கலாம் நீங்கள். அது அது வந்து பிளாக்கோட இதுக்கு கொண்டு வந்திருக்கோம், ரைட். பட் ரொம்ப க்ரஷ்டாகவும் இருக்கக்கூடாது, ப்ளஸ் அதில் கிரெயினும் இல்லை. ஸோ கரெக்டான எக்ஸ்போஷரில் எக்ஸ்போஸ் பண்ணதுனால இப்போ இதில் கிரெயின் இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது வந்து split toning, middle grey use பண்ணி நான் வந்து ஸ்ப்ளிட் டோனிங் வந்து எப்படி பண்ணியிருக்கேன், split toning middle grey use பண்ணி எப்படி பண்ணோம் அப்படின்றது ஒரு ப்ரீவியஸ் டியூட்டோரியலில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதே மெத்தடாலஜி தான். ஸோ கலர் ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணி கிரே பேக்ரவுண்ட் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு மிட் பாயிண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்ஜிபி கர்வ்ஸில் சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் மூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இந்த ஸ்ப்ளிட் டோன் பண்ணதுக்கப்புறமா என்ன சேஞ்சஸ் வருதுன்னா, நீங்கள் கலரோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், ப்ளஸ் ஷேடோவில் இருக்கிற க்ரீன்ஸ் ஸ்பில் பார்க்கலாம். ஸோ பேசிக்காக இது நைன்டீன் செவன்ட்டீஸோட நைன்டீன் செவன்ட்டீஸோட டிவி அனலாகோட எஃபெக்ட் கொண்டு வர போகிறதுனால அதில் வந்து இந்த spill overs of colour in shadows வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்போது வந்த வீடியோஸ்லாம். ஸோ அதே எஃபெக்ட்டை கொண்டு வரதுக்காக ஸ்ப்ளிட் டோன் யூஸ் பண்ணும்போது க்ரீன்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரொடாமினண்ட்டாக வந்து ஷேடோஸில் இருக்கிற மாதிரி நான் வந்து இப்போது அந்த கலர் வந்து நான் ஸ்ப்ளிட் டோனிங்கில் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக்காக ஸ்ப்ளிட் டோனிங் கான்ட்ராஸ்ட், அதாவது கலர் கான்ட்ராஸ்ட் மட்டும்தான் கொண்டு வரணும்னு கிடையாது. அந்த பேக்ரவுண்ட் ப்ளஸ் ஸ்கின் டோன் அதை வந்து சேஞ்ச் பண்ணி கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க கலர் வேரியேஷனுக்காக. ஸோ அது இல்லாமல் இப்போ நான் வெறும் பேசிக்காக நைன்டீன் செவன்ட்டீஸ்கோட மாடல் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போது ரன் பண்ணி பார்த்தாச்சு. ஸ்க்ரப் பண்ணுறதுல கன்சிஸ்டண்ட்டாக வந்து கலர் ஓகே தான், எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் வந்து தேவைப்படலை. அதனால் we can proceed with next. So இப்போது பேரலல் மிக்சர் பற்றி பேசிடலாம். ஸோ பேரலல் மிக்சர் எதுக்கு யூஸ் பண்ணணும்னா, இதுதான் அந்த மிக்சர். எதுக்கு இந்த மிக்சர் யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம exposure, highlights, contrast, basic split toning இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா ஃபர்தராக எஃபெக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நீங்கள் அடிஷ்னலாக கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்முக்கு அப்புறமா யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக இதை எஃபெக்ட் ஆகாமல் நீங்கள் ஒரு பேரலல் மிக்சர் யூஸ் பண்ணிங்கன்னா சைட் பை சைட் இதுவும் சேர்த்து அது வந்து அப்டேட் ஆகும். ப்ளஸ் அந்த எண்ட் ரிசல்ட்டில் வந்து மேலே இருக்கிற எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டோடும் இது கோரிலேட் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக தான் பேரலல் மிக்சர் வந்து இருக்குது. இதுதான் வந்து டாவின்சியில் வந்து கொடுத்துருக்க எக்ஸ்ப்ளனேஷன், அவங்க கொடுத்துருக்க எக்ஸ்ப்ளனே எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ அதையே பிலீவ் பண்ணி தான் நானும் இப்போ இந்த பேரலல் மிக்சர் நோடு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வின்யாட் வின்யாட் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சைடில் தெரியும் கொஞ்சம் ஷேடோஸ் வந்து வந்திருக்குன்ட்டு. மேபி நான் ரொம்ப ப்ரொ ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணாமல் மிட் ஸ்பேஸில் வந்து கொஞ்சம் கிளியராக தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காமிக்கிறேன். இது ஆஃப், அப்புறம் இது ஆன். ஸோ பேக்ரவுண்ட் செப்பரேஷன் கிளியராக இருக்குது. லைட்டாக வந்து பின்னாடியிலேருந்து வர ஒரு லைட் வந்து இவங்களோட சைட்டுக்கு வந்து கேஸ்ட் ஆகுது. பட் அது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கான லைட்டாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்க. பட் பேக்ரவுண்டையும் ஃபோ ஃபோர் கிரவுண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் வந்து கொஞ்சம் தேவைப்படுது. நான் இந்த வின்யாட் ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் கிளியராக பக்கவாக வந்திருக்கு. ஓகே, ஸோ ஓவரால் இந்த இமேஜ் ஓகே. ஸோ ஸ்க்ரப் பண்ணி பார்த்துருவோம் ஒரு வாட்டி. Next next film grain. So film grain நிறைய செட்டிங் இருக்குது. ஸோ ஃபிலிம் கிரெயினில் வந்து இப்போது ஒரு கஸ்டம் ஓவர்லேவே வந்து பண்ணியிருக்கோம். இந்த கஸ்டம் ஓவர்லே பார்த்தீங்கன்னா நான் அதோட ஒப்பாசிட்டி ப்ளஸ் இதோட டெக்ஸ்சரோட இது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எதுக்கு இந்த ஓவர்லே பண்ணுறோன்னா, ஸோ ப்ரீவியஸாக எடுத்த ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டீஸில் ஃபிலிம் ஸ்டாக் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த படங்கள்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த டெவலப் பண்ணி வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அது வந்து அந்த ஃபிலிம் ஸ்டாக்கோட வந்து இந்த ஃபிலிம் கிரெயின்ஸ் வந்து எம்பெட் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்த நிறைய ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் புள்ளி புள்ளியாக தெரியும். ஸோ ஒரு அளவுக்கு இருக்கிறது நல்லது. நம்ம பல வருஷம் அந்த கிரெயின்ஸோட பார்த்து பழகிட்டோம். ஸோ நைன்டீன் செவன்டீஸ் வந்த மூவியில் இதே மாதிரி ஒரு டிபிக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எனேபிள் பண்ணுறேன். ஸோ கஸ்டம் ஓவர்லேயில் என்ன இருக்குது அப்படின்றத இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் டெக்ஸ்சர் சைஸ் இதெல்லாமே ஆட் பண்ண முடியும். ஒரே ஒரு வாட்டி ஸ்க்ரப் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரைட், ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது. பட் ஃபைனலாக நம்ம இந்த அனலாக் இது எடுத்துகிட்டு வரும்போது என்ன வரும்னு தெரியும். ஓகே, அனலாக் டேமேஜ் இது வந்து DAVINCI RESOLVE லைப்ரரியில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட். ஸோ இந்த எஃபெக்ட் யூஸ் பண்ணி எனேபிள் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து இந்த எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த ஃபிலிம் ஸ்டாக் ப்ரீவியஸாக இருந்த ஃபிலிம் ஸ்டாக்கோட சாம்பிள்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இதோட எனேபிள் ஆகும். அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இது எங்கே அவைலபிளாக இருக்குன்னா எஃபெக்ட்ஸ் பேனலில் எஃபெக்ட்ஸ் டெக்ஸ்சர் அப்படின்னு ஒன்று இருக்குது, ரிசால்வ் எஃபெக்ட்ஸ் டெக்ஸ் டெக்ஸ்சர்னு. அதில் போய்ட்டு ஃபிலிம் அனலாக்னு இருக்குது. அதை எடுத்து நீங்கள் ஆட் பண்ணணும். கடைசி நோடில் கடைசி நோடில் வந்து நான் இப்போ இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பண்ண என்ன கரெக்ஷனுக்கு அப்புறமா இந்த அவுட்புட் வந்து இந்த ஃபிலிம் அனலாகில் இருக்கணும் அப்படின்றது தான் நான் வந்து டிசைட் பண்ணது. அதனால தான் வந்து இந்த ஃபைனல் நோடாக வந்து இப்போ யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நான் இதை இப்போ எனேபிள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்போ வந்து டிவியோட ஃப்ரேமு ப்ளஸ் அந்த டிவியோட அந்த டைமில் வந்து டிவியில் இருக்கிற ஐஸ்தட்டிக்ஸோடு இருக்கும். ஸோ ஹைலைட்ஸில் வந்து உங்களுக்கு ஓவர் ஃப்ளாஷியாகவும் இருக்குது, ப்ளஸ் மிட் டோன்ஸ் வந்து கிளியராக இருக்குது. நீங்கள் ஸ்கின் டோனுக்கும் அவரோட ஷர்ட்டு இருக்கும் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுதான் வந்து அந்த டைமோட ஃபிலிம் எஸ்தட்டிக்ஸ் அதோட வந்துருக்கு. ப்ளஸ் கொஞ்சம் டீட்டெயில்டாக நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து இந்த லைன்ஸ் போகிறதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். ஓகே, இந்த லைன்ஸ் என்னென்னா ரெண்டு மோடில் வந்து ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நடக்கும். ஒன்று வந்து ப்ராக்ரெசிவ் ஸ்கேன், இன்னொன்று வந்து இன்டர்லேஸ்ட் ஸ்கேன். ஸோ நீங்கள் பார்த்த படம் இல்லை நம்ம பார்த்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்டர்லேஸ்டு ஸ்கேன் அந்த டைப்பில் தான் வந்து இந்த ப்ராட்காஸ்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஃப்ரேம்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃப்ரேம்ஸில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட ஏஸ்தட்டிக்ஸும் சேர்த்து இதில் வந்து அது எம்பெட் ஆகி இந்த எஃபெக்ட்ஸில் வந்து இருக்குது. இதை நீங்கள் டியூக் அண்ட் சேஞ்சும் பண்ணலாம். நம்மளுக்கு நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது, இங்கே இதில் கண்ட்ரோல்ஸும் இருக்குது. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா வேறு என்னென்ன எஃபெக்ட் வருதோ அதையும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரைட், ஸோ இதுதான் ஓவரால் நோட் ஸ்ட்ரக்சர் ப்ளஸ் எப்படி colour grading and correct correction பண்ணணும்னு பார்க்கலாம். நான் வேறு எஃபெக்ட்ஸும் இருக்குது இந்த அனலாக் டேமேஜில். நான் ஒன்று ஒன்றும் ரன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது early television. So prior to nineteen ஃபிஃப்டிஸில் வரும்போது எப்படியோ அந்த மாதிரி.
Next வந்து nineteen sixties black and white. So இதில் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டும் ஹைலைட்ஸும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்தது நைன்டீன் சிக்ஸ்டீஸ் கலர், அடுத்தது நைன்டீன் செவன்ட்டீஸ், இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோக்கு பண்ணது. அடுத்தது நைன்டீன் எயிட்டிஸ். ஸோ சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் இருக்குது, அதை நீங்கள் எவிடெண்ட்டாக பார்க்கலாம். இது நைன்டீன் நைன்ட்டீஸில் வந்தது. எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பேசிக்காக இந்த டைப்பில் தான் வந்து நான் நிறைய படங்கள் பார்த்தது. ஸோ அதோட ஹைலைட்டும் வந்து மிட் டோன் ரோல் ஆஃபும் வந்து ரொம்ப கிளியராக அழகாக இருக்குது. ஸோ பேசிக்காக இந்த ஃபூட்டேஜ் வந்து நம்ம கொஞ்சம் ஜூம் பண்ணோன்னா இந்த இந்த இது வந்து ஃபிலிம் ஸ்டாக் அப்படியே வந்து ஏதோ ஒரு எஃபெக்ட்டுக்கு தேவைன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். Next clean V H S. So V H S டேப்லேருந்து வர்றது இதுவும் ஓகே தான். அடுத்தது வந்து ஓல்டு விஹெச்எஸ் டைப். ஸோ யூஸ்வலாக ஒரு பிளாங்க் இந்த விஹெச்எஸ் ஒரு ஒரு ஃபிலிம் இதுவும் ரன் ஆகும் போதும் ஒரு இது ரன் ஆகும், அந்த பிளாங்க் ஃபிலிம் ரன் ஆகும், அதுவும் சேர்த்தே வந்து இந்த எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக இது வந்து நம்ம கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு எப்படின்னு தெரியும். இது வந்து old security camera type. Okay, ஃபுல்லாக ஜூம் பண்ணி ப்ளே பண்ணோன்னா ஓல்டு செக்யூரிட்டி கேமரா ஃபூட்டேஜ் எப்படி இருக்கோ அந்த ஃபூட்டேஜ் மாதிரி இது வரும். ஸோ இது அனமார்பிக் ஏஸ்தட்டிக்ஸோடு இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக வந்து அப்படியே வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கஸ்டம் இருக்குது. நீங்கள் கஸ்டமில் போயிட்டு இதிலே வந்து ஃபிலிம் ஸ்டாக், ஃபிலிம் அனலாக் ஸ்டாக்கோட எல்லா ஏஸ்தட்டிக்ஸுமே இருக்குது, எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதில் போய்ட்டு நீங்கள் ட்வீக் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படி வேணாலும் அவங்க ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணது நைன்டீன் செவன்ட்டீஸ் அனலாக் மாடல். இதுதான் வந்து அதோட அவுட்புட். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் என்னோடய சேனல் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி colour correction, colour grading tutorial வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டுட்டோரியலில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from Vasanth. இது pieces of cinema. Thank you.